வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. எனது அன்பானவர்களே, உங்களோடு நான் உங்களுடைய மகிழ்ச்சிக்காக, நம்முடைய வாழ்வின் ஒரு அற்புதமான பயணத்திற்காக உங்களோடு நான் இதை பகிர்ந்து கொள்கின்றேன். எப்படி நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம சரியாக பண்ணிகிட்ருக்கிறோம். நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் நேர்மறையான புத்தகங்களை படிக்கிறேன், நேர்மறையான பயிற்சிகளில் இருக்கிறேன், என்னுடைய எண்ணங்கள்லாம் ரொம்ப நல்லா தானே இருக்குது, அப்படி இருந்தும் ஏன் நான் விரும்புகிற விஷயங்கள் எனக்கு கிடைக்கல, அப்படி இருந்தும் ஏன் எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? ஸோ அப்படியானால் உங்களுக்கான செய்தி, உங்களுக்கான ஒரு பதில் தான் இங்கே நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த உலகத்தில் ஜனனம் எடுக்கும்போது, அதாவது பிறக்கின்ற பொழுது நாம் எப்படி பிறக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே ஒரு குணம் இருக்கும், அதாவது பொதுவாக ஒரு குணம் இருக்கும். இந்த குணாதிசயத்தோடு தான் நாம் பிறக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கம்னா அதோடைய குணம் என்ன? அது மானை வந்து துரத்தக்கூடியதாக இருக்குது. மானோடைய குணம் என்ன? சிங்கத்துக்கு எதிராக ஓடக்கூடியதாக இருக்குது, தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு ஓடுற தன்மையாக இருக்குது. அப்போ சிங்கம்னா அது மானை துரத்தி கொல்லணும் அப்படிங்கிற அந்த குணாதிசயத்தோடு பிறக்குது அப்படின்னா ஏன் இங்கே கடவுள்னு ஒன்று தேவை? ஏன் நாம் கடவுளை வணங்கணும்? அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த குணாதிசயத்தோடு பிறந்தாங்கன்னா நம்ம ஏன் வாழ்க்கையில் சில விஷயங்களை கடைப்பிடிக்கணும் இப்படிங்கிற ஒரு கேள்விகள், இப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ளே வரலாம். ரைட்டுங்களா? அப்போ அந்த மாதிரி ஏன் நமக்குள்ளே அந்த மாதிரியான சிந்தனை வருது அப்படி பார்த்தா அதில் சில விடயங்களை நாம் ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்கள்லையும் இதே போல் குணாதிசயத்தோடு தான் அவங்க பிறக்கிறாங்க. அதாவது என்னென்ன குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமஸ், ரஜஸ், சாத்விக் அப்படின்ற இந்த மூன்று குணங்கள். இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து எது தர்மம், எது நியாயம், எது இதெல்லாம் தெரியும், எல்லா ஞானமும் இருக்கும், ஆனால் அதை கடைபிடிக்க மாட்டாங்க. அதுவே ரஜஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, இது எதுவுமே தெரியாது, ஆனால் அப்பட்டமாக அந்த தமஸ் குணம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே பின்பற்றுவாங்க. ஒரு அடிமை போல் சமர்ப்பணத்தை கொடுத்து அதை அப்படியே அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுதான் அந்த ரஜஸ் குணம் உடையவங்களுடைய பண்பாடாக இருக்கும். இந்த சாத்விக் அப்படிங்கிறவங்க வந்து எல்லா ஞானத்தையும் பெற்றவங்களாக இருப்பாங்க, தர்ம சிந்தனை உடையவங்களாக இருப்பாங்க, தர்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்களாக இருப்பாங்க. அவங்க நல்ல வழியில் நடக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களால தான் இந்த பூமியில் பல நல்ல காரியங்களும் நல்ல விடயங்களும் கிடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம இதில் எந்த குணம் நம்மள்ட்ட மேலோங்கி இருக்கும் அப்படிங்கிறதும், எந்த குணம் மேலோங்கி இருக்கணும் அப்படிங்கிறது யார் முடிவெடுக்கிறா அப்படின்னா, இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு ஆன்மாக்கள் முடிவெடுக்கிறது, ஒவ்வொரு ஆத்மா தான் முடிவெடுக்குது. இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட இந்த மூணு பண்புமே, இந்த மூணு குணாதிசயமே இருக்கும். ஆனால் எந்த குணாதிசயத்தை தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படிங்கிற முழு சுதந்திரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எதை விரும்புகிறீங்க, எதை பின்பற்ற போகிறீங்க, எதன் மேலே உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்குது, எதை தான் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க அப்படிங்கிற எல்லா சுதந்திரமும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விடயம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை பின்பற்றக்கூடிய நபராக இருப்பீங்க. அப்போ நாம் வந்து ஒரு தமசை பின்பற்றணும் அப்படின்னா அதற்கான பலன்களை பெறுகிறோம். அதுவே ரஜஸ் குணத்தை பின்பற்ற நீங்களாக இருந்தால் அதற்கான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. அதுவே சாத்வீக குணத்தை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருந்தால் அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நாம் இந்த குணங்கள்லேருந்து நாம் மாறுபடணும், நாம் வந்து சாத்வீக குணத்திற்குள்ளே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை போற்றி அதை அந்த விடயத்தை நீங்கள் பின்பற்றக்கூடிய நபராக இருங்க. ஏன்னா தேர்ந்தெடுப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய முழு சுதந்திரத்துக்கு உட்பட்டதாக இருக்குது. இங்கே இந்த இறைவனுடைய வேலையும் எடுபடாதுங்க. எந்த ஒரு சக்தியும் உங்களை வந்து மாற்றவோ இது பண்ணவோ முடியாது. நீங்களாக எடுக்கிற சுதந்திரம், அது நீங்களாக எடுக்கிற முடிவு. அந்த முடிவின்படி தான் உங்கள் வாழ்க்கை அமையுது. அப்போது நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கும் நல்லா இல்லாமல் போகிறதுக்கும் யார் ரொம்ப முக்கியமாக காரணமாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த குணாதிசயத்தை பின்பற்ற போகிறீங்கன்னு முடிவெடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமைய போகுது. எனது அன்பானவர்களே, உங்களோடு நான் இன்னும் பல செய்திகளோடு பகிர்ந்துக்கிறேன். நன்றி.